நம்மால் சொன்னாரு லைக் இந்த மாதிரி வந்து நாமுத்துக்குமார் வந்து பக்கத்துல அந்த இவங்களுடைய ஐயர் வீட்டுல இருக்க மீன் குழம்பு அந்த மாதிரி உங்க வாழ்க்கைக்கு இந்த பாட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு
ஆமா, பொண்ணுதான்.
நான் பைத்தியமாகிறண்டி உன்னால உன்னால
பொன் புண் அந்த மாதிரி அந்த புண்ணு தான் பாட்டா மாதிரி.
பொன் பொன் மாறி இருக்கு, பாட்டா மாறி இருக்கு.
எங்க போய் சாவ போறேன் தெரியலடி.
இந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அந்த பொண்ணால வந்த புண்ணுக்கும் நீங்க நன்றி சொல்லணும்.
அந்த நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா நீ அவங்க இல்லைன்னா இந்த பாட்டு இல்லை.
உள்ளுக்குள்ள தான் அஞ்சுல நெஞ்சுல தங்கல
உங்களுக்கு எப்படி தோணுச்சு அந்த இது லைன்? அதாவது
ஐயா, இது எழுதுறது நான் அந்த மியூசிக் வந்து ஜென் எனக்கு டியூனா கொடுப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா ஜிப்ரிஷா பாடுவான். அந்த ஜிப்ரிஷா அவன் என்ன பாடியிருக்கானோ அந்த மேட்ச் பண்றதுக்கு நான் ஒரு அதே சவுண்டிங்ல ஒரு லிரிக்கை பிடிப்பேன். அப்படின்னு எழுதி வச்சிருந்தான். அப்படின்னு அவன் ஜிப் ஜிப்ரிஷ்ல பாடியிருந்தான். நான் எழுதுனது என் கண்ணுக்குள்ள அவ கனவின் தொல்லை, நான் உன்னை தச்சமானே நெஞ்சுக்குள்ள, ஐயோ மோகம் கூட அவ குரலை தேட நீ மறந்ததாலதான் நிலவிடும் உணர்வுகள் தீயானதும் அப்படி எழுதியிருந்தேன். இரவிடம் நில இரவிடம் நினைவுகள் என்ன சொல்லும் அப்படின்னு.
இறங்கு
அது படத்துல சுச்சுவேஷன் அதானே. அவரோட ஜேர்னி டாடால அவரோட ஜேர்னி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ரவுண்டு உள்ள இறக்கு.
ஆனா அந்த இன்சைட் யார் கொடுத்தான்னா, நான் இந்த தமிழா எழுதி வச்சிருந்தேன். அப்போ வந்து திருச்சிற்றம்பலம் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்போ ஒரு சாங்கோட ஒரு வைபே மாறுச்சு, ஒரு ஜாலியா கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ Kavin ப்ரோ தான் வந்து இன்புட் கொடுத்தாரு.
ஓகே,
கொஞ்சம் அந்த திருச்சிற்றம்பலம் மாதிரி வேற ஏதாவது ட்ரை பண்ணலாமா, கொஞ்சம் மாத்தி இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ ஏன் நீங்க பேசுறீங்கன்னா, நான் அந்த தமிழா எழுதியிருந்தீங்கன்னா மதிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ
My life journey பல பாத மாறி
அதான் அவங்க சொன்ன இன்புட்டு. அதுக்கப்புறம் அந்த டியூன் ஃப்ளோ ஆகுற விதம், my life journey பல பாத மாதிரி முட்டு சந்துல வந்து நிக்குதப்பா,
சந்துல வந்து நிக்குதப்பா.
நான் அழுதும் பார்த்தேன் கண்ணீரும் வரல.
நான் நான் அழுதும் பார்த்தேன் கண்ணீரும் வரல. படத்துல அவரு வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்ணீரே வராது அவருக்கு.
ஆமா ஆமா,
பையனை பார்க்கும்போது தான் அந்த மொமெண்ட்ல தான் அழுவாரு. அதுதான் அந்த அந்த லைன். நான் அழுதும் பார்த்தேன் கண்ணீரும் வரல,
அதான் கண்ணீரும் வரல.
அழுதும் பார்த்தேன் கண்ணீரும் வரல.
வளர்த்த நானும் தாடியே தேவதாசா மாதிரியே புலம்ப விட்டுட்டியே பொன்மாரி,
ஆசைப்ப
வளர்த்த நானும் தாடிய தேவதாச மாறிய
உன் கண்ணு என் மூச்சு உன் பேச்சு என் வாச்சு நீ இல்லாம நின்னு போக, உன் பேரே என் உயிரே இளந்தளிரே தங்க தேரே நீ வழி சொன்னா இழுத்து போக.
உன் பேரு என் உயிர் இளந்தளிரே தங்கத்தேரே.
அப்படியே டக்குன்னு ஃபிளிப் ஆயிரும். ஃபிளிப் ஆகி இந்த பக்கம் அவ ஏழு ஜென்மத்திலும் தேவதை தங்கம் எனக்கு பிறந்த தாரக, அந்த வானில் ஜொலிக்கும் விண்மீன் கூட கதைக்கும் என் கதை.
எனக்கு பிறந்த தாரக.
அவ ஏழு ஜென்மத்திலும் தேவத தங்கம் எனக்கு பிறந்த தாரக.
கவிதை எழுதுற இந்த கைக்கு மோதிரம் இருந்தா போட்டுருவேன், ஆனா இல்ல திருடி தான் போடணும்.
இந்த வாட்ச் வேணா கழட்டி கொடுத்துருக்கேன்.
ஐயா இந்த கடன் வாங்காதே.
அந்த வானில் சொல்லிக்கும் மீன் கூட கதைக்கும் என் கதை.